நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு அஞ்சல் துறையில இருந்து வந்திருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ எல்லா ஸ்டேட் வரையாக ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 98,083 காலி பணியிடங்கள் இருக்குது. அதுல குறிப்பிட்டு சொல்ல போனா நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் 14,552 காலி பணியிடங்கள் இருக்குது. இதுல ரொம்ப முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா 375 விதமான பதவிகள் வந்து வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து இருக்குது. அதுல இப்ப நம்மளுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்டகரி ரோலும் அதுக்கப்புறம் ஜூனியர் எக்ஸிகியூட்டிவ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது ஒவ்வொரு ஸ்டேட் வரை எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது, அதே மாதிரி இந்த ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, நமது தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி 1/12/2025 வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ முழுசா நீங்க பாத்தீங்கன்னா தான் நம்ம சொல்ற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னுமே நம்மளுடைய Telegram, Facebook, Insta group and WhatsApp group join பண்ணிருந்தீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது நமது போஸ்ட் ஆபீஸ் தபால் துறையில் இருக்கக்கூடிய இந்தியன் போஸ்ட் பேமெண்ட்ஸ் பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் திரையில வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. சோ அதுதான் வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. இதுல என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்திருக்காங்கன்னு பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நோட்டிபிகேஷன் 11/11/2025 தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. 1/12/2025 வரை வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆன்லைன்ல மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இரண்டு வகையான போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. ஒன்னு அசிஸ்டன்ட் மேனேஜர் 110 காலி பணியிடங்கள் ஐபிபி பிரான்ச் பேங்கிங் அவுட்லெட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூனியர் அசோசியேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா 199 காலி பணியிடங்கள். ஒட்டுமொத்தமாக 309 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட் வாரியாகவே வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. நமது சவுத் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வேகன்சிஸ் இருக்குது, எந்தெந்த லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம பிலோ லாஸ்டா வந்து பார்க்கலாம். அதை பாக்குறதுக்கு முன்னாடி இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங் வந்து job ப்ரொஃபைல், அதாவது ஒர்க்கிங் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு இங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செட் ஆஃப் டீடைல்ஸ் வந்து நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அசோசியேட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் நீங்க திரையில வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதோட எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஜூனியர் அசோசியேட்டுக்கு 199 காலிப்பணிகள். இதுக்கு டிகிரி எடுத்து படிச்சிருந்திருக்கணும். 20 வயது முதல் அப் டு 32 வயது இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். So post qualification level 4, 5, 6 group C, B. So இதுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. போஸ்ட் குவாலிஃபிகேஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து 5 அண்ட் 6க்கு தான் வந்து கொடுக்கறதா வந்து சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 110 காலிப்பணிகள், டிகிரி எடுத்து படிச்சுக்கணும். 20 வயது முதல் 35 வயது இருக்கிறவங்க யார் விண்ணப்பிக்கலாம். லெவல் 7க்கு தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஸோ லெவல் E0ல இருந்து 3 இயர்ஸ் எக்ஸ்பென்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த லெவல் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் சீரியல் 1க்கு வந்து லெவல் 4 ஸ்டார்ட் பண்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லெவல் 1க்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. ஸோ இந்த பேமெண்ட் அலோன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா தபால் துறைக்கு என்ன வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து இருக்குதோ அந்த சேலரி ஸ்ட்ரக்சர் வந்து அப்ளிகபிளா இருக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டக்ட் அசஸ்மெண்ட் வைப்பாங்க, அதுக்கப்புறம் ஆன்லைன் டெஸ்ட், அதுக்கு அடுத்தபடியாக குரூப் டிஸ்கஷன், அதுக்கு அடுத்தபடியாக இன்டர்வியூ. சோ இந்த 4 ரவுண்ட் அடிப்படையில வச்சுதான் வந்து எடுக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. சோ அதே மாதிரி ஆன்லைன்ல விண்ணப்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துக்கணுமோ அது எல்லாமே ரெடியா எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமா நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இந்த NOC certificate. So NOC certificate வாங்காதவங்க கண்டிப்பா வாங்கிக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியே நம்ம பார்க்க போறது 8வது பாயிண்ட் தான் அப்ளிகேஷன் ஃபீ. இந்த அப்ளிகேஷன் ஃபீ வந்து நான் ரீஃபண்டபிள் 750 ரூபா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க இந்த 309 99 காலி பணியிடங்களுக்கு அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சோ இந்த லீவ் பாலிசி டீடைல்ஸ் எல்லாமே இதுல இருக்குது. So terms and deputation details இருக்குது. Travel, joining, performance conduct, application procedure, இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் பை ஒன்னா வந்து கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன்ல அப்ளை பண்றதுக்கு முன்னாடி இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ஒன்ஸ் நீங்க ரீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணலாம். இப்பதான் நம்ம வந்து சொன்னோம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை என்ன ஒவ்வொரு ஸ்டேட் வழியாக வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜூனியர் அசோசியேட் ஸ்டார்ட், இது அசிஸ்டன்ட் மேனேஜர். சோ இதுல அப்படியே நீங்க வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த லொகேஷனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. சோ இப்ப நான் ஹைலைட் பண்ணிக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாடு லொகேஷனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க.
சோ ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுறது Chennai location, Chidambaram location, Erode location, Kanchipuram location, Karaikal location, Karur location, Kovilpatti location, Madurai location, Ramanathapuram location, Salem location, Thanjavur location, Tiruchirappalli location, Tiruppur location, Tiruvallur location, Tiruvannamalai location, Thoothukudi location, Udhagamandalam location. இந்த 15 மாவட்டங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த vacancies list junior assistant and assistant manager இந்த இரண்டு வகையான போஸ்டிங் வந்து நமது தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா லொகேஷன் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. மறுபடியும் வந்து சொல்றேன், ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து 199 காலி பணியிடங்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு 110 காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. 1/12/2025க்குள் நீங்க அப்ளை பண்ணி முடிக்கணும். சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்க comment box and Facebook and Instagram வந்து பிரைவேட்டா வந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய டெலிகிராம் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாமே நாங்க PDF document upload பண்ணிருவோம். அதுல இருந்து நீங்க டெவலப் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா naveen812244@gmail.com இந்த mail ID description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.